Hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து அவ்வளோவா திங்ஸ் இல்லைல்ல. சரி, இங்கே நியூ ஸ்டேட்டில் வெளியில் திங்ஸ் எல்லாம் வந்து எந்த மாதிரி ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வரலாம். முக்கியமாக மிக்சியெல்லாம் வந்து நம்மகிட்ட இல்லை. ஸோ இதில் போய் பார்த்துட்டு வரலாம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, நமக்கு அதோட ரேட்டெல்லாம் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியலை. ஆன்லைனில் வாங்குறதே எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. அதனால் கடையில் போய் டேரெக்டாக பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டு இருக்கிறோம். பட் போனதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது வந்து தெரியலை. ஃபஸ்ட் டைமாக நான் வந்துட்டு இன்றைக்கி வெளியே போய் கடைகளெல்லாம் பார்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு வந்து போயிருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப மழையாக இருந்ததுனால வெளியே வேறு எங்கேயுமே போகலை. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக போக போகிறேன். நான் வந்துட்டு வீடியோ எடிட் பண்ணும்போது தான் ஒரு விஷயம் நோட் பண்ணேன். தலை சீவிட்டு அந்த சீப்பை வந்து வாயில் வாயில் வச்சுருக்கிறேன். அதே எனக்கு தெரியவே இல்லை வீடியோ எடுக்கும் போதெல்லாம். அது எடிட் பண்ணும்போது தான் ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா நம்ம இப்படி பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த பழக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நானே இப்போ தான் வந்து அதை பார்க்குறேன், என்ன நம்ம எந்த பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு கண்டிப்பாக இந்த பழக்கம் இருக்கும். அப்புறமா வந்துட்டு நான் பெருசாக வந்து மேக்கப்பெல்லாம் வந்து பண்ணிக்க மாட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் வெளியே கிளம்புவேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கேன் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறது, லிப் பாம், லிப்ஸ்டிக், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மாறி இருக்கேன். மாய்ஸ்சரைசர்லாம் வந்து இந்த பனிக்கெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி முகத்துலலாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஆயிலாக இருக்கும், ஸ்கின் வந்துட்டு கொஞ்சம் ஆயிலியாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ரெகுலராக யூஸ் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, எப்போவாச்சும் ஒரு ரேராக யூஸ் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் முகத்தில் அப்படி செட் ஆனதுக்கு அப்புறமாட்டு கொஞ்சம் பவுடர் போட்டுக்கிறது. பவுடர் பார்த்திங்களா, என் பேபியோட பவுடர் அது. ப்ராப்பராக இந்த பவுடர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கூட எனக்கு கிடையாது. ஊர்லேருந்து நான் வந்து எடுத்துகிட்டு வரல பவுடர். இங்கே வந்து நான் வந்து புதுசாக எதுவுமே வாங்கிக்கல. பேபிக்கு வந்து அவ்வளோவா நான் பவுடர் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால வந்து நானே வந்து யூஸ் பண்ணிக்கிறது. வீட்டில் இருக்கும் போதெல்லாம் நானுமே பவுடர், மாய்ஸ்சரைசர் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். வெளியே கிளம்பும் போது மட்டும்தான் இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ அந்த கேப்பில் என் ஹஸ்பண்டுக்கு வந்து வாட்ச் ஏதோ ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சங்கிலி வேறு கலண்டுட்டு அப்படின்னு அதை வேறு மாட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்படியே நானும் வந்துட்டு பேபிக்கு தேவையானது எல்லாமே வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் வெளியே போகும்போது தான் நம்மக்கிட்ட தண்ணி வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்பார். ஸோ அவருக்காகவே ஒரு சின்ன என்னோடய ஸ்லிங் பேக்கில் நிற்கிற மாதிரி ஒரு சின்ன வாட்டர் பாட்டில், அதுவும் வாட்டர் பாட்டில் கூட இல்லை, ஜூஸ் பாட்டில் அது. சரி இதே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கர் இருந்தால் நமக்கு ஒரு கௌரவ குறைச்சல், அதனால் அந்த ஸ்டிக்கரை வந்து கழட்டி எடுத்துகிட்டு அதில் வாட்டர் வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் டப்பாவில் ஒரு கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். முன்னாடிலாம் வெளியே கிளம்புனோம் அப்படின்னா பேக்கில் என்னோடய திங்ஸ் தான் இருக்கும். பட் இப்போ வந்துட்டு என்னோடய திங்ஸ் எதுவுமே இருக்கிறது இல்லை. பேபிக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து தான் ஸ்லிங் பேக்காக இருந்தால் கூட அதில் அவனுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து சின்னதாக அவனுக்கு பொருள்னால் பொருள் தான் என் பேக்கில் வந்து இடம் பிடிக்கும். என்னோடய பொருட்கள் வந்து என் பேக்கில் இருக்கிறதே இல்லை. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போயிட்டு பார்த்த பொருள் பார்த்திங்க அப்படின்னா டிவி தான் வந்து பார்த்தோம்.
டிவி வந்து வாங்குகிற ஐடியா இல்லை, வாங்கணும் ஃப்யூச்சரில். பட் இப்போதைக்கு வந்து வாங்குகிற ஐடியா இல்லை. இருந்தாலும் பார்க்கலாம் இந்த மாதிரி ரேட்டெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டில் பேபி வந்து ரொம்ப அவருக்கு வந்துட்டு லோன்லி ஃபீலாக இருக்குது, தனியாகவே இருக்காரா. நான் வந்து லேப்டாப் வச்சுருக்கேன், அதில் சின்ன சின்ன கார்ட்டூன் வீடியோஸ் வச்சு கொடுக்குறேன். ஃபுல்லாக அதுக்கே அதையே கேட்டுகிட்டே இருக்கான். எனக்கு வந்துட்டு கொடுங்க, கார் வீடியோஸ் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு அதையே ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருக்கான். அது வேறு பக்கத்தில் உட்காந்து பார்க்குறான், நம்ம என்னதான் சொன்னாலும் வந்து கேட்குறதில்ல. சரி இந்த மாதிரி டிவி வாங்கிட்டோம் அப்படின்னா அவனுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும் அப்படின்றதுக்காக ரேட்டெல்லாம் பார்த்தோம். தேர்ட்டி டூ இன்ச்சே ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் மேலேயே வந்து இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுட்டு அப்படியே வந்து நம்மளோட பிளான் மிக்சி தானே, அது வந்து பார்க்க போனோம். மிக்சியுமே அபவ் ஃபோர் தௌசண்ட் மேலே தான் வந்து எல்லா மிக்சியுமே இருந்துச்சு. ஓகே வாங்கணும், பட் இப்போதைக்கு வந்துட்டு ஃபுல் அமௌண்ட் கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. இஎம்ஐயில் நம்ம வாங்குறதா இருந்தாலும் நெக்ஸ்ட் மந்த் நம்மளால் அமௌண்ட் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியணும். ஸோ எல்லாம் வந்துட்டு பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கடை நம்ம செக் பண்ணி தானே வாங்க முடியும். நாங்கள் வந்து அப்படி தான் ஒரு கடையில் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயே வந்து வாங்கிட மாட்டோம். ஒரு ரெண்டு மூணு கடை போயிட்டு எல்லா கடையிலையும் எந்த மாதிரி இருக்குது, ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் வந்து வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி தான் மிக்சியை வந்துட்டு போய் பார்த்தோம். நாங்கள் என்ன ஷாப்பில் போய் பார்த்தோம் அப்படின்னா குரோமா, அதுக்கப்புறம் ரிலையன்ஸ், இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்தோம். குரோமாவில் வந்துட்டு கொஞ்சம் ரேட் எல்லாமே ஹையாக தான் இருந்துச்சு. பட் ரிலையன்ஸில் வந்து கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. ரெண்டுமே வந்து பக்கத்து பக்கத்தில் தான் வந்து இருந்துச்சு. ஸோ ரெண்டு ஷாப்லேயுமே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா பக்கத்தில் வேறு எதுவும் ஷாப் எதுவும் எங்களுக்கு தெரியலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ரிலையன்ஸ் மால் இருந்துச்சு, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே கிளம்பி போனோம். ஃபஸ்ட் டைமாக வந்து நான் மாலுக்கு போகிறேன். நம்ம சென்னை கோயம்புத்தூர்லலாம் பார்த்திங்க அப்படின்னா மால்லாம் வந்து பெருசாக டெக்கரேஷன் பண்ணி நம்ம வெளியே இருந்து பார்த்தாலே அவ்வளோ நமக்கு தெரியும் இது மால் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே வந்து அப்படி எதுவுமே தெரியலை. ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வாசல் மாதிரி தான் இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க இது ரிலையன்ஸ் மால் அப்படின்னு சொல்லிட்டு. சரி உள்ளே போய் பார்க்கலாம், சிம்பிளாக தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா செம்மையாக வந்து இருந்துச்சு மால். நம்ம சென்னையிலலாம் இருக்கும்ல அந்த மாதிரி விஆர் மால் சொல்லலாம், அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. உள்ளே வந்துட்டு நிறைய வந்துட்டு நமக்கு பிராண்டட் ஷாப்லாம் வந்து வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியே வந்துட்டு நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ளெல்லாம் கண்டிப்பாக போக மாட்டோம், நம்ம பட்ஜெட் வந்து அதுக்கெல்லாம் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பஸார்னு ஒன்று வச்சுருப்பாங்க, நமக்கு சென்னையில் கூட அது இருக்கும். அந்த மாதிரி தான் வந்துட்டு இங்கேயும் இருந்துச்சு. அதுக்குள்ளே மட்டும் உள்ளே போயிட்டு பார்த்தோம். ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. பட் நாங்கள் அஸ் யூஷுவல் எதுவுமே வந்து வாங்கலை, சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒரே ஒரு செக்ஷன் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்ன அப்படின்னா நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்துட்டு செம்ம செம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து இருந்துச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கீழே, அதுக்கப்புறமா வந்துட்டு ஒன் நைன்ட்டி நைன் அந்த மாதிரிலாம் அது ப்ரைஸில் செம்மையாக இருந்துச்சு பொருட்கள் எல்லாமே. எனக்கு ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும்போது வாங்கணும் அப்படின்னு அந்த ஆசை. பட் வந்துட்டு இப்போதைக்கு நம்மளால் பட்ஜெட் இல்லாததுனால வாங்க முடியலை. பட் எனக்கு எனக்கு வந்துட்டு அந்த டைமில் வீடியோ எடுக்கிறது கூட கான்சன்ட்ரேஷன் இல்லை. என்னோடய வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஆனில் தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட கரெக்டாக வந்துட்டு டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ் வந்துட்டு ஆன்லேயே இருந்திருக்கு என்னோடய வீடியோ. பட் நான் அந்த மொபைலை பார்க்கவே இல்லை. சுற்றி சுற்றி அந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்துட்டு ஒவ்வொரு பொருளையாக எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்திருக்கேன். என்னோடய வீடியோவை நான் வந்து மறந்துட்டேன். அந்த செக்ஷன் விட்டு வெளியே வரும்போது தான் மொபைலை பார்க்குறேன். Thirty minutes twenty twenty eight minutes வந்துட்டு வீடியோ ஆன்லேயே இருந்திருக்குது. பட் அந்த கிளிப் எதுவுமே வந்துட்டு கிளியராக இல்லை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மால் அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு ப்ளே ஏரியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ரிலையன்ஸ் மால்லேயும் இருந்துச்சு. அங்கே தான் பேபியை வந்து கூட்டிகிட்டு போனோம். பட் அவர் வந்து சின்ன பேபி அப்படிங்கிறதுனால, அதாவது ரெண்டு வயசு தானே ஆகுது, கீழெல்லாம் இறங்கலை, தூக்கி வச்சுக்கவே சொன்னான். அவங்க அப்பா தான் ஃபுல்லாகவே வந்து அவனை தூக்கி வச்சுருந்தாங்க. சரி, அவன் கீழே இறங்கி விளையாடாட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அவர் வந்து பார்க்கட்டும் இதெல்லாம். ஏன்னா ஃபஸ்ட் டைமாக வந்து அவன் இப்போ தான் வந்து மால்க்கே போயிருக்கான். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவனுக்கு ரொம்ப புதுசாக இருந்திருக்கும் போல். அப்படியே பார்த்துட்டே இருந்தான், என்ன பண்ணுறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டே இருந்தார். ஆனால் பட் நல்லா டைம் பாஸ் ஆச்சுது அவனுக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே மாலுக்குள்ளேயே இருந்திருக்கோம். டைம் போனதே தெரியலை. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் எடுத்துகிட்டு போன ஸ்நாக்ஸே பேபி வந்து சாப்பிட்டாரு.